சார், ஆமா, ரயிலில் பயணம் செய்யும் போது அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட எதையும் கொடுக்க வேண்டாம், எதையும் வாங்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சி கால் பண்ணி செல்ல கொடுங்கலாம் கேட்டால் கொடுக்காதீங்க. அதெல்லாம் எடுத்துட்டு ஓடிடுவான். அதனால அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. லேடிஸ் ஜுவல் போட்டிருந்தீங்கன்னா தயவுசெய்து துணியை போட்டு மறைச்சிக்கிடுங்க. காரணம், நீங்க ட்ரெயின் ஓர ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருப்பீங்க, ஜன்னல் ஓரத்தில் படுத்திருப்பீங்க. அதனால ஈஸியாக ஜன்னல் வழியாக கை விட்டு பிடிக்கிடுவான். அது வண்டி ஓடுற வேகத்துக்கு வண்டி மூவ் ஆன பிற்பாடு தான் பறிப்பான். ஏன்னா அப்பதான் நீங்க இறங்கி வர முடியாது. அதே மாதிரி ட்ரெயின்ல அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட டீ, காபி, கூல் ட்ரிங்க்ஸ், தண்ணி, பிஸ்கட் இல்லை எனி தின்பண்டங்கள் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாதீங்க. அதெல்லாம் ஆபத்தானது. அதே மாதிரி லேப்டாப்பை, இது வந்து 100% உண்மை. ரயில்வே ஸ்டேஷன்ல லேப்டாப்பை யூஸ் பண்ணீங்கன்னா தயவு செய்து மேலே மாட்டி வைக்காதீங்க. ஏன்னா உங்களை வாட்ச் பண்ணுவான். நான் நிறைய விஷயங்கள் நிறைய பார்த்துருக்கேன் அந்த மாதிரி. அதுக்காக தான் சொல்றேன், லேப்டாப்பை ரயில்வே ஸ்டேஷன் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கையில வச்சுங்க, மடியில வச்சுங்க, இல்லை தலையில வச்சுங்க. தயவு செய்து மாட்டி வைக்காதீங்க, அடிச்சிருவோம். அதே மாதிரி இந்த படிக்கட்டு ஓரமா நின்று அல்லது உட்கார்ந்தோ பயணம் செய்ய வேண்டாம், உயிருக்கு ஆபத்தானது. அதே மாதிரி லக்கேஜ் கூடுதலா இருந்தா கவுண்ட் பண்ணுங்க. 5 லக்கேஜ் 6 லக்கேஜ் ஏற்றும் போது கவுண்ட் பண்ணுங்க, இறக்கும் போது கவுண்ட் பண்ணுங்க. அவங்க லக்கேஜ் மிஸ் ஆகாது. அதே மாதிரி அந்நிய நபர் யாரா இருந்தாலும் சரி நம்பவே நம்ப வேண்டாம். இதை கொஞ்சம் உபயோகம் பண்ணீங்கன்னா உங்களோட ஜேர்னி வந்து ஹாப்பியா இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.